ஆம் என்கிற இரண்டு கேள்வியை ஆத்தான புலவர் அல்ல என்று மறுப்பாரானால் எம்மை வென்றதாக ஒப்புக்கொள்கிறோம் இரண்டாவது கேள்வி நமது அரசர் புண்ணியவான் என்கிறோம் முடிந்தால் அல்ல என்று கூறும் புறம்பான கேள்விகள் முருகா நீையும் திறமையையும் கண்டு யாம் பெரிதும் மகிழ்கின்றோம் சற்று எமது புலவரை கேட்ட இரண்டு கேள்விகளில் ஒன்றேனும் அவர் அல்ல என்று வருத்தாரில்லை அந்த இரண்டு கேள்விகளில் ஒன்றேனும் மறுக்கக்கூடும் அரசே புலவரின் தாய் மலடி அல்ல என்று கூறினோம் ஆனால் அவள் மலடிதான் எவ்வாறெனில் வாழையானது ஒரு குலை நீணுவது போல் புலவரின் தாயும் இவர் ஒருவரை மட்டுமே பெற்றதனால் ஒரு பிள்ளை பிள்ளை அல்ல ஒரு மரம் தோப்பல்ல அத்துடன் ஈன்ற தாயை காப்பாற்றாது விடுத்தவர் இப்புலவர் ஆதலால் தாயை காப்பாற்றாத பிள்ளையை பெற்ற தாய் பெற்றும் பெறாத மலடியே நமது இரண்டாவது கேள்வி நமது அரசர் புண்ணியவான் என்று கூறினோம் ஆனால் அவர் புண்ணியவான் அல்ல அது எவ்வாறெனில் ராஜா ராஷ்டிர பாபம் என்ற நீதி வாக்கியப்படி நாட்டில் உள்ளோர் செய்த பாவம் அரசனையே அடையும் ஆதலால் அரசன் புண்ணியவான் அல்ல டவுன்லோட் மாஜ் டவுன்லோட் மாஜ்